வணக்கம். இந்திய மக்கள் தொகை வந்து ஸ்டார்டிங்லேருந்து பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் உலகத்தில் உள்ள மொத்த நிலப்பரப்பில் இந்தியா வந்து 2.4% இருக்குது. ஆனால் உலக மக்கள் தொகை அப்படின்னு பார்த்தா சுமார் 17.5% இருக்குது. ஸோ நிலப்பரப்புன்னு பார்த்தா 2.4% தான். உலக மக்கள் தொகைன்னு பார்த்தா 17.5% இருக்குது. மக்கள் தொகையை விட நிலப்பரப்பு வந்து கம்மியாக தான் இருக்குது. அதே மாதிரி இந்தியாவில் பார்த்திங்கன்னா உலகத்தில் வந்து ஒரு 6 நபர்களில் ஒருவர் வந்து இந்தியராக இருக்கிறாங்க. அப்போ அந்த அளவுக்கு மக்கள் தொகையும் அதிகமாக இருக்கிறோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இங்கே இதுலேருந்து கண்டிப்பாக ஒரு கொஷின் வரும். இதில் வந்து நல்லா டிஃப்ரென்ஸ் பார்த்துக்கணும். இந்தியாவுடைய முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்புன்னு சொல்லி 1872ஆம் ஆண்டு சொல்லியிருக்காங்க. இது வந்து முழுமையான முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பு. இது வெறும் முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பு, இது முழுமையான முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பு. ஸோ முழுமையான முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்புன்னு பார்த்தா 1881ஆம் ஆண்டு. வெறும் முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்புன்னு எடுத்தால் 1872ஆம் ஆண்டு. இது 1881. அதே மாதிரி நாட்டில் 15வது மக்கள் தொகை கணக்கெடுப்பு எப்போ நடைபெற்றுச்சுன்னா 2011ஆம் ஆண்டு தான் நடைபெற்றுச்சு. இதுலேருந்து ஒரு கொஷின் கண்டிப்பாக வரும். சரிங்களா? Thanks for வாட்சிங். Thank you.